நவம்பர் 14 வியாழக்கிழமை. உன்னத பாட்டு. சாலோமன் பாடின உன்னத பாட்டு. அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக. உமது நேசம் திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது. உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உள்ளவைகள். உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது. உன்னத பாட்டு 1:1-3 வரை. சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு கடைசி மகனாக சாலோமன் பிறந்தார். சாலோமோன் என்ற வார்த்தைக்கு சமாதானம் என்று அர்த்தம். நாத்தான் தீர்க்கதரிசி அவருக்கு எதிதியா என்று பெயரிட்டார். அதற்கு கர்த்தருக்கு பிரியமானவன் என்பது அர்த்தமாகும். 2 சாமுவேல் 12:25. தாவீது சங்கீதக்காரனாக இருந்தது போலவே சாலோமனும் சங்கீதக்காரனாக இருந்தார். வேதம் சொல்கிறது, அவன் 3000 நீதிமொழிகளை சொன்னான். அவனுடைய பாட்டுக்கள் 1005. 1 ராஜாக்கள் 4:32. அவர் எழுதிய நீதிமொழிகள், உன்னத பாட்டு, பிரசங்கி ஆகிய 3 புத்தகங்களும் வேதத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. உன்னத பாட்டிலே மொத்தம் 8 அதிகாரங்கள் உண்டு. இந்த உன்னத பாட்டும் தாவீது பாடிய நேசப்பாட்டாகிய 45ஆம் சங்கீதமும் மணவாட்டியின் பாடல்களாக அமைந்திருக்கின்றன. உன்னத பாட்டிலே இயேசு கிறிஸ்துவை நாம் ஆத்தும மணவாளனாக சந்திக்கிறோம். அவருடைய நேசத்தையும் ராஜரீக தன்மையையும் நினைத்து அவரை பாடி போற்றுகிறோம். உன்னத பாட்டு என்று தமிழில் கூறப்பட்டிருக்கும் பெயரானது ஆங்கிலத்தில் எல்லா பாட்டுகளிலும் தலை சிறந்த பாடல் என்று அர்த்தம் தரும் வகையில் சாங் ஆஃப் சாங்ஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தெலுங்கு மொழியிலும் மலையாள மொழியிலும் உச்சித கீதம் என்றும் உத்தம கீதம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஹிந்தி மொழியில் பிரேம கீதம், அதாவது அன்பின் பாடல் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் எல்லா மொழிபெயர்ப்புகளை காட்டிலும் தமிழ் மொழிபெயர்ப்பிலே உன்னத பாட்டு என்று அழைக்கப்படுவதுதான் உள்ளத்தையெல்லாம் கவர்கிறது. ஆத்தும நேசரோடு உன்னதங்களிலே உயர் ஸ்தலங்களிலே உலாவி அவரது உச்சித அன்பினால் நிரம்பி பாடுவது என்பது எத்தனை மகிழ்ச்சியானது. வனாந்திரமான இந்த உலகத்தில் ஆத்தும நேசரின் மார்பிலே சாய்ந்து கொண்டு உன்னத தேவனை போற்றி புகழுவது எவ்வளவு சிறப்பான அனுபவம். வேதத்தில் சில புத்தகங்கள் அவரை நமக்கு சிருஷ்டிகர்த்தராய் சர்வ வல்லமை உள்ளவராய் அறிமுகப்படுத்துகின்றன. சில பகுதிகள் அவரை தகப்பனாக காண்பிக்கின்றன. சில நேரங்களில் அவர் தாய் தேற்றுகிறது போல தேற்றுகிறார். சில நேரங்களில் உத்தம நண்பராயும் பிதாவினிடத்தில் கேட்ட எல்லாவற்றையும் போதிக்கிற சிநேகிதராயும் காண்கிறோம். சில நேரங்களில் இரத்த பாசமுள்ள சகோதரனாய் அவரை காண்கிறோம். நமக்கு நல்ல ஆலோசனை சொல்லும் போதகராய் ஆலோசனை கர்த்தராய் அவரை அறிகிறோம். ஆனால் இந்த உன்னத பாட்டிலே ஆத்தும மணவாளனாக அவரை கண்டு துதிக்கிறோம். மணவாட்டி தன் மணவாளனை போற்றுவது போல திருமணத்திற்காக நியமிக்கப்பட்ட கன்னிகைகள் வருங்கால கணவனை எண்ணி எண்ணி கலிகூர்ந்து மகிழுகிறது போல கிறிஸ்துவிலே நாமும் கலிகூர்வோமாக. புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வரக் கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. வெளிப்படுத்துகிற விசேஷம் 21:2.